கொய்யாவில் தைவான் பிங்கு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது, லக்னோ 49 எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாக்குறீங்க. பாருங்க வியூவர்ஸ், இது தைவான் பிங்கு, இது லக்னோ 49, L49 சொல்லுவாங்க, வெள்ளை கொய்யான்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே அதிகமாக காய்க்கிறது பார்த்தேன்னு சொன்னா தைவான் பிங்கு தான். வெள்ளை கொய்யா அளவா தான் காய்க்கும். தைவான் பிங்கு வந்து வருஷம் முழுவதும் காய்க்கும். இலை வந்து சின்னதா இருக்குங்க பாருங்க, இது எவ்வளோ இலை, அதாவது லென்த்து பிரெத் வந்து கூட இருக்கும். ஆனா இதுல இங்க பாருங்க, இலை வந்து கொஞ்சம் சின்னதா இருக்கும், லென்த்தும் பிரெத்தும். ரெண்டாவது கலர் வந்து லைட்டா ஒரு வித்தியாசம் தெரியும் பாரு. செடிகள் வாங்குறவங்க அந்த நர்சரிக்காரவங்க சிலவங்களுக்கு தெரியும், சிலவங்க தெரியாம கூட செடிகளை எடுத்து கொடுப்பாங்க. நீங்க கமர்ஷியலா பண்றவங்க இல்ல வீட்டுக்கு வைக்கிறவங்க, நல்ல நம்ம விவசாயிகளுக்கும் வீட்டுக்கும் ஒரு லாபகரமானது வந்து தைவான் பிங்கும் லக்னோ 49 என்பதை நம்ம தெரிவிச்சிடும். இந்த தைவான் பிங்குல இங்க பாருங்க காய் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க. ஆனா இது வருஷம் முழுவதும் காய்ச்சிக்கிட்டே இருக்கும் அந்த Taiwan pink. But Lucknow 49 வந்து அளவா தான் காய்க்கும். இங்க பாருங்க, இதுல வந்து லக்னோ 40 காயே இல்லை.